வாங்க, நம்ம இப்போ சத்தான லட்டு தான் பிடிக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். தர்பூசணி விதை, பூசணி விதை, முந்திரி, நிலக்கடலை, பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வால்நட் கட் பண்ணி வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம், வெள்ளரி விதை, ஆளி விதைங்க. இதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை. வாங்க, இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இதையெல்லாம் இப்படி ஒன்றா போட்டே வறுத்து எடுத்துடலாங்க. ஆளி விதையை மட்டும் நம்ம தனியாக வறுக்கணும், அது வெடிக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஆளி விதையை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கணுங்க. இது போட்ட கொஞ்ச நேரத்துலேயே படபடபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொஞ்சம் ஆறட்டுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறுறதுக்குள்ளே நாட்டு சர்க்கரையை பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சா போதும், கம்பி பதமெல்லாம் வேண்டாம். இது சர்க்கரை கரைஞ்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இதையெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேரிச்சம்பழத்தையும் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பாவு காமிச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக இப்படி ஊற்றிக்கணும். எல்லாமே ஒரே மட்டும் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் சூடாக இருக்கும் பாகு, உடனே கை வைக்காதீங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பாகு ஊற்றிட்டோங்க. இப்படி உருட்டி எடுக்கிற அளவுக்கு பாகு பிடிச்சா போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நல்ல சத்தான லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.